வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, தமிழகத்தின் பல்வேறு நகரங்கள் இருக்கிறது. அந்த நகரங்களுக்கெல்லாம் பகல் நேரங்களில், அதுவும் காலை நேரத்தில் கிளம்பி செல்லக்கூடிய பேசஞ்சர் ட்ரெயின் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கிறது. ஆனால் ஒரு இரண்டு நகரத்திற்கு இன்ன வரைக்குமே பேசஞ்சர் ட்ரெயின் அப்படிங்கிறது பகல் நேரத்தில் கிடையவே கிடையாது. அது எந்த நகரம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மதுரை திருநெல்வேலி. மதுரை திருநெல்வேலிக்கு தான் ட்ரெயின் இருக்குல்லங்க. 8:30 மணிக்கு கிளம்பக்கூடிய அந்தியோதயா எக்ஸ்பிரஸ் இருக்குல்ல, அந்த ட்ரெயினை பயன்படுத்தி நம்ம போயிடலாம்ல, அது முற்றிலும் முன்பதிவு செய்யப்படாத ரயில் தானே அப்படின்னு நீங்கள் சொல்கிறது புரியுது. ஆனால் அந்த ரயிலானது தாம்பரத்தில் இருந்து புறப்பட்டு தஞ்சாவூர் வழியாக வரக்கூடிய ரயிலாக இருக்கிறது. பெரும்பாலும் மதுரைக்கு வரும்போது அது கூட்டமாக தான் வரும். ஆனால் மதுரையில் இருந்து புறப்படக்கூடிய ரயில் அப்படிங்கிறது திருநெல்வேலிக்கு இது வரைக்குமே கிடையவே கிடையாது. இதே நேரத்தில் திருநெல்வேலியில் இருந்து மதுரைக்கு ரயில் இருக்கிறதா அப்படின்னு கேட்டால் இருக்கிறது. காலையில் 6:30 மணிக்கு இருக்கிறது. இந்த ரயிலானது செங்கோட்டையிலிருந்து புறப்பட்டு திருநெல்வேலி வந்து திருநெல்வேலியிலிருந்து மதுரை வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில், மதுரையிலிருந்து ஈரோடு வரைக்கும் செல்லக்கூடிய ரயில். ஆக மொத்தம் திருநெல்வேலியில் இருந்தும் ரயில் அப்படிங்கிறது கிடையாது, மதுரையில் இருந்தும் புறப்படக்கூடிய ரயில் அப்படிங்கிறது கிடையாது. ஏன்னா சென்னையிலிருந்து வரக்கூடிய ரயில் தான் பகல் நேரத்தில் இருக்கிறது, காலை நேரத்தில். அதே மாதிரி செங்கோட்டையிலிருந்து ஈரோடு வரைக்கும் செல்லக்கூடிய ரயில் தான் இருக்கிறது. ஆனால் திருநெல்வேலியில் இருந்து புறப்பட்டு மதுரைக்கும், மதுரையில் இருந்து புறப்பட்டு திருநெல்வேலிக்கும் செல்லக்கூடிய ரயில் அப்படிங்கிறது இது வரைக்கும் இல்லாத ஒரு சூழ்நிலை தான் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையை மாற்றுவதற்காக காலை நேரத்தில் ஒரு பேசஞ்சர் ட்ரெயின் அப்படிங்கிறது வேணும் அப்படிங்கிறது ரொம்ப நாளாகவே மதுரை மாவட்ட மக்களினுடைய கோரிக்கையாக இருக்கிறது. மதுரை, விருதுநகர், திருநெல்வேலி இந்த முக்கிய நகரங்களை இணைக்கக்கூடிய இந்த பயணிகள் ரயில் இயக்கப்படும் பட்சத்தில் அதிகப்படியான மக்கள் பயணிப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். இப்போது காலை நேரத்தில் இங்கேருந்து செங்கோட்டை செல்லக்கூடிய ரயில் அப்படிங்கிறது இருக்கிறது. அதில் வந்து நம்ம விருதுநகர் வரைக்கும் போக முடியும். விருதுநகரில் இருந்து ஏதாவது ஒரு பேசஞ்சர் ட்ரெயின் திருநெல்வேலி வரைக்கும் இயங்குதா அப்படின்னு கேட்டால் அதுவுமே கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் திருநெல்வேலிக்கு நம்ம எப்படி தான் போகணும்? ஒன்று புக் பண்ணி போக வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. அப்படி இல்லை அப்படின்னா மற்ற ரயில்களில் அன்ரிசர்வ் பெட்டியில் ஏறி தான் பயணிக்க வேண்டிய நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. அந்த சூழ்நிலையில் ஒரு 4 அல்லது 3 அன்ரிசர்வ்டு பெட்டிகளை வச்சு எப்படி நம்ம திருநெல்வேலிக்கு போய் சேர முடியும்? நின்றுட்டு தான் போக முடிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. இதை மாற்றுவதற்காக ஒரு பயணிகள் ரயில் வேண்டும் அப்படிங்கிறது கோரிக்கை. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி.